தமிழ்நாட்டில் சுற்றுலா தலங்களுக்கு பஞ்சமே இல்லை. மலை பிரதேசங்கள் முதல் கோட்டைகள் வரை, கோவில்கள் முதல் அழகிய நகரங்கள் வரை அனைத்துமே இருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் அழகிய தீவுகளும் இருக்கின்றன என்று நம்மில் சிலருக்குத்தான் தெரியும். ஆம், பத்துக்கும் மேற்பட்ட தீவுகள் இருந்தாலும் ராமேஸ்வரத்தின் குருசடை தீவுதான் முதன்மையான அழகுடன் முதலிடத்தில் உள்ளது. அழகிய சுத்தமான தெளிவான நீர், பவளப்பாறைகள், அரிய கடல் உயிரினங்கள், படகு சவாரி என இந்த இடம் ஒரு நாள் சுற்றுலாவிற்கு தேவையான எல்லா வசதிகளையும் கொண்டுள்ளது. இந்த இடத்தின் சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, ஏன் நீங்கள் இங்கு கட்டாயம் செல்ல வேண்டும் என்று இந்த பதிவில் காணலாம். ராமேஸ்வரத்திற்கு உள்ளே ஒரு மறைக்கப்பட்ட ரத்தினம் போல இந்த இடம் தனித்துவமான அழகுடன் ஜொலிக்கின்றது. ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த அழகிய தீவு சமீப காலமாக சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமாகி வருகிறது. பாம்பன் முதல் தூத்துக்குடி வரை உள்ள மன்னார் வளைகுடா கடலில் இருபத்தி ஓரு தீவுகள் உள்ளன. இதில் பாம்பன் குந்துகாலுக்கு வெகு அருகே உள்ள இந்த குருசடை தீவு, புள்ளிவாசல் தீவு, சிங்கிள் தீவு, பூமரிச்சான் தீவு ஆகியவை படகு மூலம் போகக்கூடியவை. அவற்றிலும் குருசடை தீவுதான் மணிமுகுடம் போல விளங்குகிறது. இயற்கை அழகால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ள குருசடை தீவு பவளப்பாறைகள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களின் தாயகமாக இருக்கிறது. மன்னார் வளைகுடா கடலில் இருபத்தோரு தீவுகள் இருக்கின்றன. இவற்றை சுற்றி பவளப்பாறைகள், டால்பின்கள், கடல் பசு உட்பட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அரிய வகை உயிரினங்கள் வசிக்கின்றன. இதில் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக திகழ்கிறது பாம்பன் அருகே உள்ள குருசடை தீவு. இந்த கடற்பகுதியின் தனித்தன்மை வாய்ந்த பாலனோக்ளோசஸ் என்ற அரிய வகை கடற்பாசிகள் காணப்படுகின்றன. அவை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காட்சி தருகிறது. குருசடை தீவில் அரிய வகை ஆமைகள், டால்பின்கள், கடல் குதிரைகள், கடல் பசு, நண்டுகள், கடல் பாசிகள், ஸ்டிங்ரேக்கள், டுகோங்ஸ், வால்யூட்ஸ், நட்சத்திர மீன்கள், கடல் அனிமோன்கள், சக்கரங்கள், சிப்பிகள், வண்ணமயமான கடற்பாசிகள் என நானூறுக்கும் மேற்பட்ட அரிய வகை அழகான உயிரினங்கள் குருசடை தீவில் கண்டு மகிழலாம். இவை மட்டுமின்றி தீவில் ஏராளமாக காணப்படும் கடற்பஞ்சுகளையும் கண்டு ரசிக்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் பதினொன்றாம் தேதி முதல் குருசடை தீவிற்கு சூழல் சுற்றுலா படகு சவாரி தொடங்கப்பட்டது. வனத்துறையும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள குந்துகால் மற்றும் சின்னப்பாலம் பகுதி மக்களும் ஒன்றிணைந்து குருசடை தீவிற்கு படகு சேவையை தொடங்கினார். படகில் பயணித்து பின்னர் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடைபாதையில் நடந்து குருசடை தீவில் உள்ள அரியவகை கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் தாவரங்கள், பறவைகளை கண்டு ரசிக்கலாம். குருசடை தீவிற்கான படகு சவாரி தினந்தோறும் காலை ஏழு மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை இயக்கப்படும். பயணிகளின் பாதுகாப்பிற்காக லைஃப் ஜாக்கெட்டுகளும் பயிற்சி பெற்ற லைஃப் கார்டு ஒருவரும் படகில் பயணித்து கொண்டு சேர்ப்பர். படகு சவாரிக்கு ஒரு நபருக்கு ரூபாய் நானூறு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. தீவை அடைந்தவுடன் பயணிகள் அழகிய கடற்கரையும் பவளப்பாறைகளையும் கடல்வாழ் உயிரினங்களையும் கண்டு மகிழலாம். விவேகானந்தர் நினைவிடத்திற்கு அருகில் உள்ள கடல் விளக்க மையத்தையும் சுற்றுலா பயணிகள் பார்வையிடலாம். இந்த தீவில் உள்ள அழகிய கடற்கரை, பவளப்பாறைகள், படகில் செல்லும் போது துள்ளி குதித்து விளையாடும் டால்பின்களை கண்டு துள்ளி குதிக்கலாம். வெறுமனே தீவில் அமர்ந்து கொண்டு அதன் அமைதியான அழகையும் கண்டு மெய்சிலிர்க்கலாம். அழகிய தீவை கண்டு ரசிக்க குருசடை தீவுக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம்.